ஐயப்பன் என்றால் யார்? இது நிறைய பேருக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம். இப்ப இருக்கிற நீங்க நிறைய பேர் கேட்டீங்கன்னா ஐயப்பன் அந்த சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறந்த பிள்ளை அப்படின்னா, ஐயப்பன் சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறந்த பிள்ளையான்னு கேட்டால் ஆமாம் என்று சொல்பவர்கள் தான் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஐயப்பன் அப்படி ஐயப்பன் என்றால் யார், ஐயப்பனுடைய மூலம் என்ன என்று சற்று ஆராய்ந்து பார்த்தோம். எல்லா யுகங்களுக்கும் முன்னால் பிரளய காலம் தோன்றி பிரளய காலத்திற்கு பிறகு சத்தியுகம் ஆரம்பமாகின்றது. இந்த சத்தியுகம் என்பது தேவர்களும் அசுரர்களும் மற்றும் மனித இனத்திற்கு நிகரான ஒரு இனம் வாழ்ந்ததாக சொல்வார்கள். அவர்களும் மூன்று இனங்களும் ஒன்று கூடி வாழ்ந்த ஒரு யுகமாக வாழ்ந்தது. பறவைகளும் பட்சிகளும் மனிதர்களும் தேவர்களும் அசுரர்களும் பரஸ்பரம் யாருடனும் எவருடனும் உரையாடி கொள்ளலாம் அத்தகைய காலகட்டம். அப்படி இந்த சத்திய யுகத்தினுடைய நிகழ்வுகள் நடந்து நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே எப்பொழுதும் ஒரு போட்டி பொறாமை இருந்து கொண்டே இருக்கின்றது. அதில் தேவர்கள் நல்லவைகளுக்காகவும் அசுரர்கள் தீமைகளுக்காகவும் இருப்பதாக நமக்கு புராணங்கள் சொல்கின்றன. அப்படி இந்த காலகட்டத்திலே நேரமின்மை காரணமாக சின்னதாக ஒரு ஸ்டோரி சொல்றேன், கேட்டுக்கோங்க. அப்படி இந்த காலகட்டத்திலே துர்வாச மகரிஷி அவர்கள் ஒரு மிக பிரம்மாண்டமான யாகத்தை செய்கின்றார். எதற்காக என்று பார்த்தோமேனால், அடுத்து வரக்கூடிய இனமாகப்பட்டது அதிக அதிகமாக மனித இனமே புவியில் வசிக்க உள்ளது. அந்த மனித இனத்தை இனத்திற்கு தேவையானவர்களை வரமாகவும் அவர்களை கட்டி காத்து அவர்களை பேணி காப்பதற்காகவும் வல்லமை பொருந்திய ஒரு யாகத்தினை செய்ய முற்படுகின்றார். அந்த யாகத்தின் இறுதியிலே ஒரு அழகிய மாலை ஒன்று தோன்றுகிறது. அதுவே அந்த யாகத்தின் சக்தியாக பாவிக்கப்படுகிறது. இதை எவர் அணிந்து கொள்கின்றார்களோ அவர்கள் புவிக்கு வேண்டிய நல்லவைகளை செய்யத்தக்கவர்களாக மாறுவார்கள். குறிப்பாக மனித இனத்திற்கு. அவருடைய மனதிலே உடனே சூரிய பகவான் தான் தோன்றுகிறார். சூரியன் தான் பாரபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் வரமளிக்க வல்லவர். ஆக இந்த மாலையை சூரிய பகவான் இடத்திலே கொடுத்தால் அவர்கள் பாரபட்சம் இல்லாமல் எல்லோருக்கும் இந்த சக்தியை பகிர்ந்தளிப்பார் என்ற நோக்கத்திலே அந்த மாலை எடுத்துக்கொண்டு சூரிய பகவானை கழிப்பதற்காக செல்கின்றார். இடையிலே நாரதர் குறிப்பிட்டு, நீங்கள் சூரிய பகவானுக்கு இதை அளித்திருக்கிறீர்களால் சூரியன் மிகவும் சக்தி படைத்தவனாக மாறிவிடுவார். அவர் சக்தி படைத்தவனாக மாறிவிட்டாரேயானால் எல்லோருக்கும் தேவாதி தேவர்களுக்கெல்லாம் அதிபதியான இந்திரன் அவரை விட ஒரு படிக்கு கீழே இறங்கி விடுவார். அப்படி இறங்கும் பட்சத்தில் எப்படி நாம் அவரை தேவாதி தேவன் என்று சொல்ல முடியும்? சற்றே சிந்தித்து பாருங்கள் என்று குழப்பி விட்டார். மகரிஷி அவர்களும் துர்வாச மகரிஷி அவர்களும் யோசித்து, ஆம், தேவாதி தேவனாக இந்திரனை நாம் முடிசூட்டிய பிறகு அவர்களும் ஒருவராக இருக்கக்கூடிய சூரியனுக்கு நாம் அதிக அதிகாரத்தை தந்து விட்டோமேயானால் இது தேவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கலக்கம் ஏற்பட்டுவிடும் என்கின்ற நோக்கத்திலே அந்த மலர் மாலையை அந்த யாக சக்தி வேள்வியில் சிறந்த மாலையை கொண்டு சென்று இந்திரனுக்கு தர முற்படுகின்றார்.
இந்திரனும் தேவாதி தேவன் என்ற கர்வத்திலே அந்த ஐராவதத்தின் யானை மீது அமர்ந்து கொண்டே ஒரு சாதாரண ரிஷி தருகின்ற அந்த யாக மாலையா என்னை மிகப்பெரிய சக்திசாலியாக மாற்றிவிடப் போகிறது என்ற ஒரு அகங்காரத்திலே கர்வத்திலே அந்த மாலையை யானை ஐராவதத்தின் தும்பிக்கையிலே தரும்படி சொல்கின்றார். மகரிஷி அவர்களும் பொறுமையாக அதை தும்பிக்கையில் தந்துவிட்டு நலம் உண்டாகட்டும் என்று வாழ்த்தி சென்று விட்டார். அந்த யானையோ அந்த இடத்திலே கிடக்கிற மாலையை கண்டவுடன் இப்படி அப்படி என்று திமிருகிறது. பிறகு அந்த மாலையை விசிறி எறிந்து விடுகிறது. மகரிஷியின் பொற்பாதங்களிலே போய் அந்த மாலை விழுகிறது. அதை கண்டவுடன் மிகவும் சினம் கொண்டு எந்த ஒரு பலத்தினால், அழகினால், அதிகாரத்தினால், அகம்பாவத்தினால், ஆணவத்தினால் நீங்கள் எல்லாம் இப்படி கர்வத்தினால் ஆடுகின்றீர்களோ எல்லா வளமும் உங்களை விட்டு செல்வதாக என்று சபித்து விடுகின்றார். இதன் பொருட்டு சிவபெருமான் தன்னுடைய சூலாயுதத்தை இழக்கின்றார், மகாவிஷ்ணு தன்னுடைய சக்கரத்தை இழக்கின்றார், பிரம்மதேவன் தன்னுடைய சூளை இழக்கின்றார். வஜ்ராயுதம், ஐராவதம், மகாலட்சுமி, இப்படி இந்த பூமியில் இருக்கக்கூடிய, பூமி என்றால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்துணை வளங்களும் வளங்கள் அற்றதாக மாறி சக்தி இழந்து அனைவரும் சோர்வுற்று வாழ்கிறார்கள். இதற்கு உபயம் என்னவென்று கோரிக்கை கேட்கும் போது இந்திரனையே சென்று துர்வாசரத்திலே மன்னிப்பு கோரி இதற்கு உபாயம் கேட்கிறார்கள். இந்திரனும் சென்று துர்வாசரத்திலே உபாயம் கேட்கிறார். மகரிஷி அவர்களும் மனம் இறங்கி மும்மூர்த்திகளும்
ఒక్క ఛాన్స్ అని వచ్చి ఉన్న కంపెనీలన్నీ తరిమికొట్టాడు. మా ఉద్యోగాల్ని పోగొట్టాడు. ఈసారి పక్కా.
உபாயம் கேட்கிறார். மகரிஷி அவர்களும் மனம் இறங்கி மும்மூர்த்திகளும் கஷ்டப்படுகிறார்கள் என்று உணர்ந்து மனம் இறங்கி, நீங்கள் பாற்கடலை கடையுங்கள், அந்த பாற்கடலிலிருந்து வெளிவருகின்ற ஒவ்வொரு பொருளின் மூலமாக மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு அனைத்து வளங்களும் கிடைக்கப் பெற்றிருக்கும் என்று சொல்கிறார். அதன் பிறகு நீங்கள் பாற்கடல் கடைகளை பற்றியெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்பொழுதுதான் மகாவிஷ்ணு தோன்றுகிறார். மகாவிஷ்ணு விஷ்ணு ஏற்றுக்கொள்கிறார், ஆலகால விஷ்ணு தோன்றுகிறது, சிவன் ஏற்றுக்கொள்கிறார். இறுதியாக அமுதம் கிடைக்கின்றது. அந்த அமுதம் கிடைத்தவுடனே அசுரர்கள் அதை கவர்ந்து சென்று விடுகின்றார்கள். கவர்ந்து சென்ற அமுதத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும். உடனடியாக விஷ்ணு பகவான் மோகினி ரூபம், மோகினி அவதாரம் கிடைக்கின்றார். இதுதான் அந்த ஐயப்பன் ஸ்டோரி. மோகினி அவதாரம் எடுத்த உடனே இவருடைய அழகிலே மயங்கி அனைத்து அசுரர்களுக்கும் நான் உங்களுக்கு இந்த அமுதத்தை பங்கு அளிக்கின்றேன், பகிர்ந்து அளிக்கின்றேன் என்று சொல்லி தன்னுடைய மாயையினால் அனைத்து அசுரர்களும் மாயின் பால் பீடித்து செய்து அந்த அமுதத்தை கொண்டு வந்து மோகினி ரூபமாக இருக்கக்கூடிய விஷ்ணு பகவான் அத்துணை தேவர்களுக்கும் சிறிது சிறிதாக பகிர்ந்து அளித்துக் கொண்டு வருகின்றார். அப்படி பகிர்ந்து அளித்து விட்டு விஷ்ணு பரமாத்மா மோகினி ரூபத்தோடு இருக்கின்ற பொழுது அவ்வழியே வருகின்ற சிவபெருமான், இந்த பிரபஞ்சத்தில் நாம் இது போன்று ஒரு பெண்ணழகை கண்டதே இல்லையே என்று சற்றே உற்று நோக்குகின்றார்.
ஏனென்றால் அதனுடைய எல்லா வளங்களும் இழந்த பிறகு அப்பொழுது நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் சிவனுக்கு தெரியாதா, சிவனுடைய ஞானத்தை உணர முடியாதா என்று முதற்கமாக கேட்பவர்கள் உண்டு. ஏனென்றால் சிவன் முதல் அத்தனை பேரும் அப்பொழுது வளங்களை இழந்து தங்கள் ஞானத்தை இழந்து இருக்கின்றார்கள். மீண்டும் அந்த பாற்கடலை கடந்த பிறகு கிடைக்கின்ற ஒவ்வொரு வளத்தில் இதுவும் ஏதோ புதிதாக அதிலிருந்து தோன்றியிருக்கிறது போல என்று சிவன் மகாவிஷ்ணு என்று பாராமல் அவர்கள் மோகினி அவதாரத்தை உற்று நோக்குகின்ற பொழுது அவர்களிடத்திலிருந்து வெளிப்படுகின்ற சக்தி இருவருடைய சக்தி ஒன்று இணைந்து ஒரு குழந்தை வடிவமாக பிறக்கின்றது. அந்த குழந்தையை தான் நாம் தர்மசாஸ்தா என்று சொல்றோம். அப்படி இந்த நாம் வாழ்கின்ற பிரளய காலத்திற்கு பிறகு நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டத்தில் தோற்றமாக, அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் தோற்றமாக முதல் குழந்தையாக இந்த பூமியில் பிறந்த ஒரு சக்தி தான் ஶ்ரீ தர்ம சாஸ்தா.